வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம், மூலிகையை பற்றி. இது வந்து பார்த்திங்கன்னா சீந்தில்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம நிறையா பகுதிகளில் நம்ம பார்த்துருப்போம், நம்ம சுற்று வட்டாரத்தில் நிறைய இருக்கும். இலை வந்து பார்த்திங்கன்னா வெற்றலை மாதிரி இருக்கும், சில இதில் கொஞ்சம் தடிமனாக பூசண இலை மாதிரி இருக்கும். இது வந்து சீந்தில்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மருத்துவ குணம் உள்ளதுங்க. பயங்கரமான இம்யூனிட்டி பூஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். இது அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. இது காய்ச்சலுக்கு, இந்த சளி கலந்த காய்ச்சலுக்கு, கடுமையான வைரல் ஃபீவரு, ஆண்களுக்கு ஆண்மை தன்மையை அதிகப்படுத்துறதுக்கு, இது மாதிரி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸை வந்து டெத் செல்ஸை வந்து அதை வந்து அகற்றிட்டு புது செல்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு நிறைய வந்து பாசிபிலிட்டிஸ் உள்ளக்கூடிய ஒரு செடிங்க. இன்னும் இதுக்கு ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை நம்ம விரிவாக ஒரு வீடியோவாக சீந்தில்கொடி சம்மந்தமாகவே தனியாக போடுவோம். இது போகர் 7000 அப்படிங்கிற புத்தகத்தில் நம்ம சித்தர் போகரால் சொல்லப்பட்டிருக்கு. குன்மம் அப்படின்னா காய்ச்சலில் இருக்கக்கூடிய அத்தனை வகையான காய்ச்சல், அதாவது சக்கரவியாதிக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி நீர்ப்பாடு, நீர் சம்பந்தமான, அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸு, நீர் சுத்தல், நீர்க்குத், அதாவது இது மாதிரி நீர் சம்பந்தமான அத்தனை பிரச்சனைக்கும் நம்ம போட்டுக்கலாம். சளி சம்பந்தமானது, தலையில் இருக்கக்கூடிய சிரசில் இருக்கக்கூடிய வாயுவை கிளியர் பண்ணுவாங்க. இப்படி ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க இது, சஞ்சீவி மூலிகை. இது சம்மந்த மூலிகையை பற்றி பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க, நிறையா இருக்குது. உங்களுக்கு ஆர்வம் இருக்கும் பட்சத்தில் சொன்னீங்கன்னா இதை எப்படி மருந்தாக மாற்றி நம்மளே சாப்பிட்டுக்கலாம், நம்ம நோய் நொடிகளை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரேன்.